Hi friends, welcome to Dhanu Samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸி அப்புறம் டேஸ்டியாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் dinner recipe தாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாங்க. நல்லா குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி ரவை எடுத்து உள்ள சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் வந்து ரவை மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் மீதி உள்ள எல்லா பொருட்களும் எடுத்துக்கலாங்க. அந்த கப்பில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் உள்ள சேர்த்துக்கலாங்க. நல்லா லைட்டாக கொஞ்சம் புளிச்ச தயிரை உள்ள சேர்த்தணும், நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது, அதே ரொம்ப சமயத்தில் வந்து ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கவும் இருக்கக்கூடாது. நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மொத்தத்தையும் சேர்த்துடாமல் அளவளவாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் இது வந்து நல்லா ஊற விட்டுக்கலாங்க. ஜாஸ்தி நேரம் வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் மட்டும் இது நல்லா ஊறி வந்தால் மட்டும் போதுங்க. அந்த அளவுக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு விட்டுக்கலாங்க. அது ஒரு ஓரமாக ஊறட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்து அந்த பணியாரக்கல் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ரெடி பண்ணிவிட்டு இது வந்து ஊற்றி எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து எப்படின்னா ஒரு மினி இட்லி சைஸில் வந்து நம்ம வந்து ஊற்றி எடுக்கணும். நம்மளுக்கு வந்து மினி இட்லி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட குட்டி குட்டியாக ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி பணியாரக்கல்லை நம்ம வந்து எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறுமனே அந்த குட்டி குட்டியாக உள்ளே ஊற்றிட்டு நல்ல ஒரு மூடி போட்டு இது வந்து சட்டுன்னு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே சூப்பராக ப்ரிப்பேர் ஆகிடும். அப்படியே வந்து கருகு விட்டுறாமல் மெல்லமாக அப்படியே திருப்பி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சவக்க விட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. வெறுமனே அப்படியே ஊற்றி நல்லா வந்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க. மினி இட்லி அந்த மினி இட்லியோட தட்டு இருந்ததுன்னா நீங்கள் அதிலேயே ஊற்றி எடுத்துக்கலாங்க. நல்லா சின்னதாக இருக்கணும் பார்க்குறதுக்கு, அந்த அளவுக்கு நம்ம ஊற்றி எடுத்துக்கலாங்க. இதில் ஓரமாக வச்சுட்டு மீதமுள்ள எல்லாத்தையும் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு கடாயை சூடுபடுத்திக்கலாங்க. இது வெறுமோ சாப்பிட்டுக்கலாம், ஆனால் மசாலா கூட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டாக இருக்கும். கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதிலே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் உங்களோட அந்த காரம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக கேப்சிகம் கூட சேர்த்துக்கலாங்க, நல்லா இருக்குங்க. பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிவிட்டு கேப்சிகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் நல்ல பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் டேஸ்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா இருக்குங்க.
நல்லா விட்டு விட்டு இதை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வந்து இதை நல்லா மசிய வதக்கி விட்டுக்கலாங்க. இல்லைனா வந்து நல்லா தக்காளியை கூட நம்ம மிக்சர் ஜாரில் அடிச்சுட்டு நல்லா அரைச்சி கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக கூட நம்ம அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரெண்டு விதமாகவும் சேர்த்தாலும் நல்லா இருக்குங்க. உப்பு சேர்த்து இது வந்து நல்லா மசிய வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த தக்காளியோட புளிப்பு சுவையும் சேர்த்து நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இருந்தாலும் காரத்திற்கேற்ப கொஞ்சம் போல் நம்மளோட காரத்திற்கேற்ப காரம் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கப்புறமா ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சூப்பரான ஒரு சுவையில் இருக்கும். நல்லா இதோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் மசாலா சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா லைட்டாக வந்து ஒரு 1/2 ஸ்பூனுக்கு சாம்பார் தூள் சேர்த்துட்டு அது கூட நல்லா அந்த புளிப்பு சுவைக்காக கொஞ்சம் போல் ஆம்ச்சூர் பவுடர் கூட சேர்த்துக்கலாங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இந்த மாதிரி இந்த பச்சை மணமெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அவிச்சு வச்சு இதெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா புரட்டி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் இது சேர்த்து கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த மசாலா கூட சேர்த்து அப்படியே ட்ரையாக வந்து நல்லா புரட்டி விட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா தக்காளியில் உள்ள அந்த ஜூஸியே போதுங்க நம்மளுக்கு. இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் அந்த மசாலா கூட நல்லா பிடிச்சி வரணும். அப்படியே அந்த ஒரு பீஸ் எடுத்து சாப்பிடும்போது அந்த மசாலா உள்ள அந்த காரம், புளிப்பு, அப்புறம் அந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க அந்த மாவோட டேஸ்ட், அந்த அந்த குட்டி குட்டி அந்த பணியாரம் மாதிரி இருக்கிறது அதோட டேஸ்ட் எல்லாம் சேர்த்து அப்படியே சாப்பிடும்போது அருமையாக இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா புரட்டி விட்டுக்கணுங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி ஈவனாக ஒன்று கூட மிஸ் ஆயிராமல் எல்லாத்தையும் பிடிச்சி நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசி அது மேலே அழகாக அப்படியே கொஞ்சம் போல் நறுக்குன மல்லி இலைகள் அப்படியே தூவிட்டு அப்படியே லைட்டாக ஒரு புரட்டு புரட்டி அப்படியே எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அருமையான ஒரு சுவையில் இருக்குங்க. நார்மலாக இட்லி தோசைன்னு போராக சாப்பிடாம இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை இந்த வாரம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிக்குங்க. அப்படியே இது கூட ஒரு டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். அப்படி இருக்கும் டேஸ்ட் ரொம்ப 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 அருமையாக இருக்குங்க.
ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக அப்படி சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், எல்லாம் வந்து சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணி ரெடி ஆயாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு முடிஞ்சால் உங்களுக்கு பிடிச்சா ஒரு டொமேட்டோ கெச்சப்போட அருமையாக சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்டியான ஒரு சூப்பரான ஒரு டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. நன்றிங்க.